இப்ப நாம இந்த கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவது
உலகத்தின் வழிபாடா, வேதம் அனுமதிக்கிற வழிபாடா என்று சொல்லி நாம ஆராய்ந்து பார்க்கலாம். வேதத்துல கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுங்கள் என்று சொல்லி சொல்லப்படவில்லை. அப்போஸ்தலர்களும் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடவில்லை. அதற்கு அவர்களுக்கு நேரமும் சமயம் இல்லை,
அவர்களுக்கு ஒரு சமாதானமான சூழ்நிலையும் இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். வேதம் இன்னும் என்ன பண்ணப்படலை, முழுமையாக கையில கிடைக்கல. அவர்களுக்கு சமயம் இல்லை, அதே நேரத்துல சமாதானமான சூழ்நிலையும் இல்லை. ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலப்பகுதியானது மிகவும் கொடுமையான காலப்பகுதியாக இருக்கிறது. இப்ப கொடுமைன்னு சொல்லி நாம எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கும்போது, இந்த காலப்பகுதியானது கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருக்கிற காலப்பகுதியாக இல்லாம கிறிஸ்துவ முடிவு பெறக்கூடிய காலப்பகுதியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் போதும் கூட லூக்கா 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுஷகுமாரன் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி மாதிரி அங்க வைக்கிறார்.
இந்த வார்த்தையின்படி, இந்த வசனத்தின்படி
விசுவாசம் குறைந்து போன காலப்பகுதியாக இருக்கு. வேதத்தின் மீதுள்ள நம்பிக்கை இல்ல, அநேகருக்கு குறைந்து காணப்படுகிறது. வேதத்தை நம்ப கூடாதபடிக்கு அநேக அவதூறு பிரச்சாரங்கள்லாம் இப்ப அதிகமாயிட்டு வருதுன்னு நம்ம பாக்குறோம். இப்போ இணையதளத்தின் வாயிலாக கூட பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்பாளர்கள் எல்லாமே அதிகமாக பிரச்சாரம் பண்ணி கடவுள் மறுப்பு செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாக்குறோம். விஞ்ஞான வளர்ச்சியும் கூட நம்ம கிறிஸ்துவுடன் சேரக்கூடாம என்ன செய்யுது, பிரிக்குது அப்படிங்கிறத நமக்கு நல்லாவே தெரியும். இப்படி பல வகைகளில் கிறிஸ்துவுக்கும் நமக்குமான உறவை இதெல்லாமே பிரித்து கொண்டிருக்கும் போது நாமும் டிசம்பர் 25 அன்று கிறிஸ்து பிறக்கல, அது வேறொரு கடவுளுக்கான பண்டிகை, அதை நாம கிறிஸ்துவின் பிறப்பாக கொண்டாடி வருகிறோம்னு சொல்லி அந்த கொண்டாட்டத்தையும் மன உற்சாகத்தோடு கொண்டாட செய்யாம நாமே அங்க ஒரு தடையை ஏற்படுத்துவது சரியான செயலா இருக்குமா? இப்ப நாம வாசித்த இந்த வசனங்கள் மூலமாக தேவ தூதர்கள் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடினார்கள் என்று சொல்லி வேதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மனுக்குல வரலாற்றில இது ஒரு மைல்கல். இது ஒரு மனுக்குல வரலாற்றில இது ஒரு மைல்கல். இந்த மைல்கல்லுக்கு என்ன பேர் தெரியுங்களா? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். அது மாத்திரமல்ல, இது மனுக்குல வரலாற்றில ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி பாக்குறோம்.
தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.